சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை என்றால் பூஜை அறையை சுத்தம் செய்து என்னதான் வாசம் நிறைந்த பூக்களை போட்டு வாசம் நிறைந்த சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செய்தாலும் அந்த பூஜை முழுமையாக நிறைவடைவதற்கு மந்திர உச்சாடனம் கட்டாயம் தேவை. ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் அது சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்க வேண்டும். அப்படியே மஹாலக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம் வீட்டில் குடி வைக்க வேண்டும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பெண்கள் இன்று வெள்ளிக்கிழமையில் கட்டாயம் உச்சரிக்க வேண்டிய மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை வீட்டில் இருக்கும் பெண்கள் உச்சரித்து பூஜை செய்தால் உங்கள் கணவருக்கு கோடி கோடியாக பணம் கொட்டும். பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், நல்ல வேலைக்கு செல்வார்கள். வீட்டில் இருக்கும் அம்மா, அப்பா, மாமியார், மாமனார் மற்றவர்கள் எல்லோருமே ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள். நீங்கள் உங்கள் வீட்டின் மகாலட்சுமியாகவே திகழ்வீர்கள். இத்தனை அம்சங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகும் அந்த ஒரு வரி மந்திரத்தை நாம் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதை தெளிவாக பார்ப்போம். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தவுடன் நிலைவாசல் கதவை திறக்கும் போதே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எளிமையான ஒரு வரி மந்திரம்தான். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே கூட உச்சரிக்கலாம். நிலைவாசல் கதவை திறக்கும் போது சொல்லலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது உச்சரிக்கலாம். வெள்ளிக்கிழமை பிரசாதம் செய்யும் போது இந்த மந்திரத்தை மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்டு பால் பாயசம் கூட செய்யலாம். பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு பூக்கள் வைக்கும் போதும் தீபமேற்றும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் பூஜையை வீட்டில் முடித்த பிறகு கற்பூர ஆரத்தி காட்டும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சாம்பிராணி புகையை வீடு முழுவதும் காட்டும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமையும் இந்த மந்திரத்தையும் பெண்களையும் இந்த மூன்றையுமே பிரிக்கவே பிரிக்கக்கூடாது. இந்த மூன்றும் ஒன்று சேரும் போது உங்களுடைய குடும்பத்திற்கு அபரிவிதமான நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். ரொம்பவும் எளிமையாக இருக்கிறதே, ஒரே ஒரு வரி மந்திரம்தான் என்று நினைக்காதீர்கள். ஐந்து வெள்ளிக்கிழமைகள் இந்த மந்திரத்தை உச்சரித்த பின் உங்கள் வீட்டில் நடக்கும் நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக காணலாம். வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் பெண்கள் சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மகாலட்சுமியின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.